வார ராசி பலன். கடகம் கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் கேதுவும், சுகஸ்தானத்தில் சந்திரனும், களத்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சுக்கிரனும் புதனும், போகஸ்தானத்தில் குருவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். வீடு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். விலகி சென்ற நண்பர் விரும்பி வருவார். சுபகாரியங்களில் விரயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் நன்மை ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் ஏற்பட்டு நீங்கும். உணவு விஷயங்களில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வர்த்தகம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அரசு சார்ந்த செயல்பாடுகள் மூலம் ஆதாயம் உருவாகும். கொடுக்கல் வாங்கல் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் அலைச்சலால் சில மன வருத்தம் ஏற்படும். இந்த வாரம் கிரக மாற்றம். 13/2/2026 சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். வழிபாடு. சிவபெருமானை வழிபாடு செய்து வர தடைகள் நீங்கி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.